நிலம் யாரிடமிருந்து எடுக்கப்படுகிறது? தமிழ் மக்களிடத்திலிருந்து வேளாண் மக்கள் நிலங்களை எடுத்து பிராமணர்கள் கொடுக்கிறார்கள். தங்களுடைய நிலம் பறிபோய்விட்டது என்பது நிலம் பறிபோனவனுக்கு தெரியணும், அதுக்காக தமிழ்ல எழுதுறான். தான் பெற்ற நிலம் எங்கிருக்கிறது என்று தெரிய வேண்டும் என்பதற்காக அவன் புரிந்து கொள்கின்ற மொழியிலே சமஸ்கிருதத்திலே எழுதுகிறான். எனவேதான் பைலிங்குவல், ரெண்டு மொழியிலே எழுதுவதற்கு காரணம் ரெண்டு பேருக்கும் புரியணும். இந்த களப்ர என்ற வார்த்தையே சமஸ்கிருதத்தில் எழுதுகிறான் என்று சொன்னால் அவன் தமிழன் இல்லை என்று பொருள். இந்த ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு களப்பிரர்கள் தமிழர்கள் இல்லை, அவர்கள் அந்நியத்திலிருந்து, அந்நிய நாட்டிலிருந்து, அந்நிய நாடுன்னு தமிழுக்கு அப்பாலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லலாம். இது இன்னும் கூட சொல்லலாம். மூர்த்தி நாயனார் புராணம். மூர்த்தி நாயனார் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர் மதுரையிலே இருந்த ஒரு வணிக அரசர். அவரை நாம் சினிமாவில் பார்க்குற மாதிரி இல்லை, புராணத்தில் இருந்தால் சினிமாவில் எடுத்திருக்கான். ராஜா வேணும்னா ராஜ பரம்பரையிலிருந்து அரசர் இல்லை என்று சொன்னால் யானையின் கையிலே மாலையை கொடுத்து விடுவது. அது பல்லவர் காலத்தில் நடந்தது. இரண்டாம் நந்திவர்மன் என்ற அரசனை அப்படித்தான் தேர்ந்தெடுத்தார்கள். பல்லவர் அரசரை மூன்றாம் பரமேஸ்வரனுக்கு பிறகு வாரிசுகள் இல்லை, அரசனை தேர்வு செய்ய வேண்டும். இது சிற்பங்களிலேயே இருக்கு. செய்வழி செய்தி, கர்ண பரம்பரை செய்தி அல்ல. யானை மாலையை கொடுத்து எல்லாரும் பின்னாடி போறாங்க. ஒரு பனிரெண்டு வயது சிறுவன், அந்த பல்லவ வம்சத்தினுடைய இன்னொரு கிளை மரபு, அவன் கழுத்திலே மாலையை போட்டு விடுகிறது. அவன் தமிழ்நாட்டிலேயே ஆளாத வைக்க அறுபத்தைந்து வருஷம் ராஜாவா இருந்த ஒரே அரசன் வந்தான். பன்னிரெண்டு வயதிலே பட்டம் ஏற்று தொண்ணூறு வயது வரை ஆட்சி செய்தவன். இடையில நாலஞ்சு வருஷம் அவனை சிறைப்பிடித்து விட்டார்கள். மீண்டும் சிறை மீண்டு வந்து தொண்ணூறு வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவன். அவனை அப்படித்தான் தேர்ந்தெடுத்தார்கள். அது மாதிரி பாண்டிய நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி யானையின் மாலை கையிலே மாலையை கொடுக்கிறது மூர்த்தி நாயகன் சொல்லி அவர் செட்டியார். யாரு வேணாலும் ஆளலாம், என்ன சத்திரியர்கள் தான் ஆள வேண்டும் என்ற நிலையை நமது புராணங்கள் மாற்றி இருக்கின்றன. செட்டியாரும் ஆளலாம் நாட்டை என்ற வகையிலே அவர் கழுத்திலே மாலையை போட அவர் ஆட்சி செய்கிறார். அவர் காலத்திலே அவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தர். அவர் வந்து தினந்தோறும் சிவபெருமானுக்கு எண்ணெய் மூலமாக தன்னுடைய சந்தனம் அரைத்து சந்தனம் அரைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போது இந்த மண்ணை ஆண்டு கொண்டு அவர்களை விரட்டிவிட்டு ஆண்டு கொண்டிருக்கூடிய களப்பிர மன்னன். அதுக்கு அதைத்தான் கல்லாடமும் பெரிய புராணம் சொல்லு, கரு மதுரை வவ்விய கருநடர் வேந்தன், அதிலே முடிஞ்சு போச்சு. கருநடர் வேந்தன்னா கர்நாடக வேந்தர்கள், களப்பிரர்கள். மதுரை வவ்விய கருநடர் வேந்தன் அருகர் சார்ந்து அரண் பணி அடைப்ப வந்துருச்சுன்னா அருகர் என்பது சமணர். ஏன்னா அதற்கு முன்பாக இருந்த சங்க காலத்திலே சமணர்கள் செழிப்பாக இருந்தார்கள். அவர்கள் மலையை சுற்றி இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் சமணர்களை பற்றி தான் சொல்லுகின்றன. ஆனால் அரசர்கள் எல்லாரையும் ஆதரித்தார்கள். நான் சொல்லு யான் அப்படித்தான் சொல்லேன், ஒரு மதத்தை மட்டுமே ஆதரித்தார்கள் என்று எந்த சமய எந்த மன்னர்களும் இல்லை, எல்லா சமயத்தையும் சமமாக பாவித்திருக்கிறார்கள். ஆனால் ஒருவேளை மக்கள் ஆதரவு சமணர்களுக்கு அது ஒரு காலத்தில் இருந்திருக்க கூடும். ஏனென்றால் அவர்கள் சொல்லிய கருத்துக்களை மக்கள் அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள். சங்க காலத்திலே பார்த்தீர்கள் என்றால் மிகுந்த மக்கள் செல்வாக்கோடு இருந்தார்களோ இல்லையோ, மிகவும் ஒழுக்கக்கேடான சமூகமாக அந்த சங்ககால சமூகம் இருந்தது. பரத்தமை ஒழுக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஒழுக்கமாக இருந்தது. கள் குடிக்கலாம் தாராளமா, ஆடு மாடுகளை கொன்று கோயில்களிலே அபிஷேகம் கோயில்களிலே படைக்கலாம், மாமிசம் உண்ணலாம், மது மங்கை எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம் என்று சொல்லி செல்வ செருக்கோடு இருந்த ஒரு சமுதாயம், ஒழுக்க சீர்கேட்டோடு இருந்த சமுதாயத்திலே சமணம் என்ற ஒரு சமயம் வந்து சைவத்தையும், சைவம் சைவம் என்றாலே இன்று நம்ம பொதுவாக போச்சு, வெஜிடேரியன் ஆயிட்டோம். அந்த வெஜிடேரியனிசத்தை நமக்கு அறிமுகம் செய்தவர்கள் சமணர்கள். நமக்கு அவங்க வேற்றுமை இல்லை, அவங்க வேறுபாடு சொல்ல, அவங்க நமக்கு எதிரானவர்கள் இல்லை. அவர்கள் அகிம்சையை போதித்தார்கள், கொல்லாமையை போதித்தார்கள், ஊன் உண்ணாமையை போதித்தார்கள், பிறன்மனை விளையாமையை போதித்தார்கள், மிகுபொருள் விரும்பாமையை போதித்தார்கள் என்று இந்த சைவம் என்று சொல்லக்கூடிய சைவம் வைணவம் சொல்லக்கூடிய அனைத்து நல்ல கருத்துக்களையும் அவர்களும் போதித்தார்கள். அவற்றையெல்லாம் இந்த எல்லா சமயமும் ஏற்றுக்கொண்டன. அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். எனவே அந்த மாதிரியான ஒரு அருகர் சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்சியாக, சமணத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்சியாக இந்த களப்பிரர் ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியை ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் இருந்த ஆட்சியை மாற்றி பாண்டியர்களுடைய ஆட்சி என்று வருகின்ற போது ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அதைத்தான் பக்தி இயக்க காலம் என்று சொல்லுவோம். அந்த பக்தி இயக்க காலத்திலே ஏற்கனவே இங்கு இருந்த அந்த சமணம் பௌத்த செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த களப்பிரர்களுடைய ஆட்சி ஐநூற்றி ஐம்பது வரை நான் நடந்தது என்று சொன்னேனே, அப்போது எந்த அளவிற்கு யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் அருகர் சார்ந்திருந்தார் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. ஆனால் சைவமோ அல்லது வைதீகமோ, வைதீகம் என்று சொல்லக்கூடிய சமயத்திற்கு ஏதாவது தீங்கு செய்திருக்கிறார்களா களப்பிரர்கள் என்று சொன்னால் இல்லை. அவர்களை பற்றிய ஒரே ஒரு கல்வெட்டு தான் இப்போதைக்கு கிடைத்திருக்கிறது. அது மிகச் சிறப்பான ஒரு பெரிய அளவில் ஒரு நாற்பது வரிகள் உள்ள கல்வெட்டு. அதற்கு முன்னால் கிடைத்த கல்வெட்டுகள் எல்லாம் நான் சொன்ன தமிழ் பிராமி என்று சொல்லக்கூடிய கல்வெட்டு ஆனைமலை, அரிட்டாவட்டி, மாங்குளம், திருப்பரங்குன்றம் அந்த மலைகள்ல சமணர் வாழ்ந்த குகைகள்ல இருக்கு. எல்லாம் ஒரு வரி ரெண்டு வரி. ஆனைமலையில பார்த்தா இவகுன்றத்து உறையுள் பாதம்தான் எரி எரிதான் அத்துவாய் அரட்டக்காய்வன். இந்த இவகுன்றம் என்று இவம்னா யானை, யானைமலையில அத்துவாய் அரட்டக்காய்வன் என்ற முனிவர்கள் தங்குவதற்கு இந்த குகையை அமைச்சு கொடுத்தேன். மாங்குள மலையில வெள்ளரை நிகமது கொடியோர், வெள்ளரை நிகமது காவிதி கழுதிக அந்தை கொடுத்தவன். அதே மாதிரி நெடுஞ்செழியன் என்ற ஒரு பாண்டிய மன்னன் செய்து கொடுத்தான் என்பது போன்ற அறக்கொடைகள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த பூலாங்குறிச்சி என்ற இடத்திலே கிடைத்த களப்பிரர் கல்வெட்டு, பூலாங்குறிச்சி உங்களுக்கு தெரியும், பொன்னமராவதி பக்கத்தில் இருக்கு. நாற்பது வரிகளிலே மூன்று கல்வெட்டுகள் தனித்தனியாக இருக்கின்றன. அதிலே கோச்சேந்தன் கூற்றன் என்ற மன்னனை பற்றி சொல்கிறார். அந்த கோச்சேந்தன் கூற்றன் என்று சொன்னால் எந்த சேர சோழ மரபிலே யாரும் இல்லை. சேந்தன் செழியன் என்று ஒரு மன்னன் பாண்டிய மன்னரிலே மூன்றாவது மன்னன். கடுங்கோன், மாறவர்மன் அவனி சூடாமணி, செழியன் சேந்தன், அவனுடைய மகன்தான் மங்கையர்க்கரசியை மணந்த கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன். எனவே மூன்றாவதாக சொல்லப்பட்ட மன்னன் அறுநூத்தி ஐம்பதிலிருந்து அறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பதுக்குள்ள ஆட்சி செய்த மன்னன் செழியன் சேந்தன். ஆனால் அந்த செழியன் இல்லை நாம் சொல்லக்கூடிய பூலாங்குறிச்சி கல்வெட்டு. அந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டிலே கோச்சேந்தன் கூற்றிற்கு ஆண்டு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று வருகிறது. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று சொன்னால் அவனுடைய பெரும்பாலும் கல்வெட்டுகளிலே ஆட்சி ஆண்டைத்தான் குறிப்பார்கள். ஒரு மன்னன் பட்டத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகிறது? ராஜராஜ சோழன் ராஜராஜ பெருங்கோயிலை கட்டுகின்ற போது கட்டுகின்ற போது ஞாம் எடுப்பெற்ற திருக்கற்றளி நமக்கு ஆண்டு இருபத்தி ஐந்தாவது என்று சொல்லுவான். இருபத்தி ஐந்தாவதுனா தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பட்டத்துக்கு வந்தான். இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பத்துல அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணா அந்த கோயில் நிறைவு நிறைவடைந்தது. எனவே அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே ஆண்டு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பக்கம் தைப்புரை நாள் என்று வருகின்றதுனால நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருஷம் ஒரு மனுஷ ஒரு ராஜா ஆட்சி ஆண்டிருக்க முடியாது, சேந்தன் கூற்றன் ஆண்டிருக்க முடியாது. எனவே இந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டை எழுபத்தி எட்டு அது வந்து சக ஆண்டுன்னு சொல்வார்கள், அதை கூட்டினா கிட்டத்தட்ட நூத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டை களப்பிரர் ஆட்சியினுடைய தொடக்கமாக கொள்ள வேண்டும். இது தமிழ்நாட்டில் களப்பிரர் ஆட்சியினுடைய தொடக்கமாக கொள்ள வேண்டும். அப்படி கொண்டால் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொடங்கியது. இந்த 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 எழுத்தினுடைய கால எழுத்து அமைதி, வட்டெழுத்து என்று சொல்லக்கூடிய எழுத்துல அந்த கல்வெட்டு இருக்கிறது. அந்த கால அமைதியை பார்த்து கொண்டு சொன்னால் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கிபி கிபி நானூத்தி ஐம்பதுன்னு சொன்னால் ஐந்தாம் நூற்றாண்டினுடைய இடைப்பகுதியில அந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த கா அந்த கல்வெட்டுல என்ன முக்கியமா சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் வைதிக சமயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பிரம்மதேயம் கொடுத்தார்கள் என்ற செய்தி சொல்லுகிறது. பிரம்மதேசம் என்பது சங்க இலக்கியங்களிலே சொல்லப்பட்டிருக்கு, பிராமணர்களுக்கு நிலம் கொடுப்பது என்று சொல்லி. ஆனால் இவர்கள் அருகர் சாய்ந்து இருந்தார்கள் என்று சொல்ல, சமண பௌத்தத்தை மட்டுமே ஆதரித்தார்கள் என்று சொன்னால் பிராமணர்களுக்கு பிரம்மதேசம் கொடுப்ப கொடுத்திருக்க மாட்டார்கள். வைதிக சமயத்தை முடக்குவதற்கு முயற்சித்திருப்பார்கள். ஆனால் நிச்சயமாக இல்லை, வைதிக சமயத்தையும் ஆதரித்திருக்கிறார்கள் என்று மூன்று கோயில்கள் கட்டியதாக சொல்கிறார்கள். மதுரையிலே உலவியத்தான் பெருங்குளத்திலே தாபதப்பள்ளி, வசுதேவனார் கோட்டம், பச்சரிச்சல் மலை மேல் ஒரு தேவகுலம். என அந்த தேவகுலம் தான் வைதிக சமயத்திற்கான கோயில். அந்த தேவகுலம் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலை யார் பூஜை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும், அவர்களுக்கான நிலங்கள் என்ன என்பதையெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அப்போதிருந்த அந்த பியூரோகிராட்டிக் முறை, அரசு அமைப்பு, அரசு அலுவலக ஒரு வரிசையெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட அந்த உலவியத்தான் பெருந்திணை, நாற்பார் குழு என்று பெருந்திணை என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம், இவற்றையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அருமையான செய்திகளை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கல்வெட்டாக அந்த கல்வெட்டு இருக்கிறது. அது களப்பிரர் காலத்து கல்வெட்டு. எனவே அவர்கள் இதுவரை நாம் கொண்டிருந்த எண்ணத்தை மாற்றுகின்ற வகையிலே வைதிகத்துக்கு எதிரானவர்கள் பௌத்த சமணத்தை சமணத்தை மட்டும் ஆதரித்தார்கள் என்று கொள்வதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. மாறாக பௌத்தத்தையும் ஆதரித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் உதாரணமாக நீங்கள் பார்த்தால் பூம்புகார், அங்கே பௌத்தம் செழித்திருந்தது. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழக வரலாற்றில் பார்த்தீர்கள்னால் கடற்கரை ஓரமா இருக்கக்கூடியவர்களெல்லாம் பௌத்த கோயில்களா இருக்கும். நாகப்பட்டினம் பௌத்த விகாரை, பூம்புகார் பௌத்த விகாரை, ராமேஸ்வரத்துல பௌத்தம் கிடைச்சிருக்கு, பௌத்த சிற்பங்கள் கிடைச்சிருக்கு. ஏனென்றால் அவர்களெல்லாம் அந்த பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்டவர்களெல்லாம் பெரு வணிகர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் ஈடுபட்டிருந்த பெரு வணிகர்கள். அவர்கள் மூலமாகத்தான் இலங்கைக்கும் ஜப்பானுக்கும் இந்தோனேசியா போன்ற தென்கிழக்காசிய நாடுகளுக்கும் பௌத்தம் பரவியது என்று சொன்னால், பௌத்தத்தை பரப்புவதற்காக அசோகன் தன்னுடைய மக்களை அனுப்பினான். ஆனால் அவர்கள் மட்டும் இலங்கைக்குத்தான் சென்றார்கள். ஏன்னா இந்த வியாபாரிகள் தான் இந்த தென் ஆசிய நாடுகள் அனைத்துக்கும் சென்று பௌத்தத்தை பரப்பியிருக்கிறார்கள். பௌத்தம் இந்தியாவிலே தோன்றிய இடத்திலே இப்போது செல்வாக்கோடு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எல்லாம் செல்வாக்கோடு இருக்கிறது. எனவே அந்த பகுதிகளில் பூம்புகார் பகுதியிலே அச்சுத விக்கந்தன் என்ற ஒரு மன்னனால், அவன் வந்து களப்பிர அரசன், அவன் காலத்திலே புத்ததத்த தேரர் என்ற ஒருவர் அங்கே இருந்திருக்கிறார். அவர் பல புத்தகங்களை, பௌத்த சமய புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், மணிமேகலை அறவண அடிகளை சந்தித்ததாகவும் காஞ்சிபுரம் போனதாகவும் எல்லாம் சொல்றோம். எனவே அது ஒரு பௌத்த மையமாக இருந்திருக்கிறது. மதுரை போன்ற உள்நாட்டு பகுதிகளை எடுத்துக்கொண்டால் சமண மையமாக இருந்திருக்கிறது. இவர்கள் பௌத்தத்தையும் ஆதரித்திருக்கிறார்கள், சமணத்தையும் ஆதரித்திருக்கிறார்கள், சைவத்திற்கும் உரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டு மூலமாக பார்க்கிறோம். சரி, இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று பார்க்கின்ற போது கர்நாடக பகுதியிலிருந்து வந்தார்கள் என்று நாம் முடிவு செய்கிறோம். இப்போது வேறு சிலர் சில கேள்விகளை எழுப்புகிறார்கள். இந்த களப்பிர என்று சொல்ல சொல் வரக்கூடிய கல்வெட்டு இது ஒன்று. இன்னொன்று சிவகாசி சாரி தளவாய்புரம் செப்பேடு என்ற ஒரு செப்பேடு பத்தாம் நூற்றாண்டிலே பராந்தக வீரநாராயணன் என்ற ஒரு மன்னனால் வெளியிடப்பட்டது. அதுவும் செய்தி இதுதான். அந்த இன்று சொல்லக்கூடிய திருமங்கலம் குறிச்சி என்ற ஒரு பகுதி, இன்று கழுகுமலை என்று சொல்கிறோமே, அந்த பகுதியில ஏற்கனவே பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நிலத்தை அங்கிருந்த மரக்கேடு, மரக்கேடு என்றால் ஒரு ஒரு சில குழப்பம் நேர்ந்த காலத்திலே வேறு சிலர் மறவர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள் என்று சொல்லி அதை மீண்டு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அதை மீட்டுக் கொடுத்தான், பிரம்மதேசமாக கொடுத்தான் என்று அந்த செய்தி சொல்கிறது. அப்போது அதை சொல்லி சொல்லுகின்ற போதும் களப்பாளர் குலங்களைந்தும் கள களப்பிரர் களப்பாளர் என்பவர்கள் எல்லாரும் ஒன்றுதான் என்று சொல்லுகின்ற வகையில பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் அவருடைய பெயர்கள் அந்த செப்பேடுகளிலும் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இவர்கள் காலத்தை நாம் எந்த அளவிற்கு இருண்ட காலம் என்று கொள்ளுவது என்று பார்த்தால் அவர்கள் நிச்சயமாக இருண்ட காலத்திற்கு உரியவர்கள் அல்ல நமக்கு. ஏனென்றால் அந்த காலத்திலே இப்போது கிடைப்பது போல் அவர் கோயில் என்பது தமிழ்நாட்டிற்கு வந்ததே ஏழாம் ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அதற்கு முன்பாக எழுந்த சான்றுகள், ஒருவேளை ஓலைகள் எழுதப்பட்டிருக்கலாம் அல்லது தாமர பட்டயங்கள் எழுதப்பட்டிருக்கலாம். அது எங்கே இடமாறி இடமாறி போயிருந்திருக்கும். ஓலை நீண்ட நாட்கள் இருந்திருக்காது. கல் கோயில் கட்டுவது என்பது முதன் முதலாக நமக்கு தமிழ்நாட்டிலே கோயில் கல் கோயில் உருவானது பிள்ளையார்பட்டி ஐநூற்றி ஐம்பதிலே குடைவரை கோயிலாக உருவாக்கி அதிலே கூட ஒரு கல்வெட்டு இருக்கிறது. எருமை திருக்காட்டூர் கோன் பெருந்தச்சன், ஒரு கல் தச்சர் தான் அந்த கோயிலை உருவாக்கினார். அது கூட எப்படி வந்திருக்க முடியும்? வணிகத்தின்பால் ஈடுபட்ட வணிக பெருமக்கள் கையில தான் இன்னைக்கு இருக்கு, செட்டியார் கையில தான் அந்த கோயில் இருக்கு. அவர்கள் தான் உலகெங்கும் சென்று சென்று வரக்கூடியவர்கள். நமக்கு விநாயகர் வழிபாடு தமிழ் வழிபாடு இல்லை. தொல்காப்பியத்திலே விநாயகரை பற்றியோ சிவபெருமானை பற்றியோ கூட இல்லை என்று எனக்கு கருத்து எனக்கு நினைக்கிறேன். ஆனால் தமிழண்ணல் அவர்கள் செவ்வேல் என்று சொல்லக்கூடிய முருகனை நாம் சிவபெருமானாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள். எனவே அப்படி எங்கிருந்தோ இருக்கக்கூடிய அந்த விநாயகர் வழிபாட்டை நமக்கு அறிமுகம் செய்தவர்கள் அங்கிருந்து வந்த வணிக பெருமக்கள். எனவே அவருடைய மேற்பார்வையிலே தான் அந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் நிலையாக அந்த கல்வெட்டுகள் வெட்டப்பட்டன. எனவே ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் நிறைய கற்கோயில்கள் குடைவரை கோயில்களாக, கொற்றைக்கற் கோயில்களாக வருகின்றன. அப்போது நிறைய கல்வெட்டுகள் வெட்டப்பட்டது, நிலையான சான்றுகளாக இருக்கின்ற காரணத்தாலே அவற்றை வைத்து நாம் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு இடையிலே இந்த நான் சொன்னேன் இந்த மூன்று ஒரு முன்னூறு ஆண்டு காலம், இந்த முன்னூறு ஆண்டு காலத்திலே நமக்கு கல்வெட்டுகள் என்பது ஒரே ஒரு கல்வெட்டு தான். இந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டை மட்டுமே வைத்துக் கொண்டுதான் நம்ம அந்த காலத்து வரலாற்றை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த இடையிலே நமக்கு நிறைய இலக்கியங்கள் கிடைத்திருக்கின்றன. உதாரணமாக பதினைந்து கணக்கு இலக்கியம், திருக்குறள், சிந்தாமணி, சிந்தாமணி பின்னாடி ஐம்பெரும் காப்பியங்களிலே ஒரு சில காப்பியங்கள், இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்கள், இவையெல்லாம் அப்போது இருந்த அனைத்து சமயங்களை பற்றிய சமணம், பௌத்தம், சைவம், வைணவம் என்ற அனைத்து சமயங்களை பற்றிய செய்திகளை கொடுக்கின்றன. அதுபோல நமது இந்த இவர்கள் சைவ சைவ அதாவது சங்க காலத்தில் இருந்த மிகப்பெரிய மூன்று வேந்தர்களை ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு களப்பிரர்கள் வெற்றி கொண்டார்கள் என்று சொன்னால் அவ்வளவு அவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களா என்று நமக்கு தோன்றும். நிச்சயமாக அவர்கள் படையெடுத்து வந்து வெற்றி பெறவில்லை என்பதுதான் எங்களை போன்றவருடைய கருத்து. என்றால் சேர சோழ பாண்டியர்கள் தாங்களாக வீழ்ந்து விட்டார்கள். சேர அதை நான் முன்னாடியே சொன்னேன், சங்ககால சமுதாயம் மிகவும் சீரழிந்து கிடந்த சமுதாயமாக இருந்தது. சேர சோழ பாண்டியர்கள் ஒருவருக்கொருவர் தாங்களே போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதற்கும் மேலாக இன்னொரு காரணம், வணிகம் வீழ்ச்சியடைந்தது. ரோமாபுரி வணிகம் தமிழ்நாட்டோடு நிறந்த நெருக்கமான வணிகத்தை கொண்டிருந்தது. ஒரு உதாரணத்தை நான் இங்க சொல்லலாம். ஒரு அஞ்சு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்வின் டவர்ஸ் விழுந்துருச்சு. அமெரிக்காவில் அந்த ரெட்டை கோபுரம் விழுந்த உடனே இங்கே பூராமே போச்சு. பூரா அந்த இன்னைக்கு கூடிய ஐடி எல்லாம் விழுந்துருச்சு. அது வரைக்கும் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினவன்லாம் நான் முப்பதாயிரத்துக்கு வந்துட்டான். அப்புறம் ரொம்ப பேருக்கு வேலையே கிடைக்காம இருந்தது. காரணம் என்ன? இனிமே இந்த நிலைமை என்ன ஆகுமோ, இந்த ஐடி ஃபீல்டு என்ன ஆகுமோ என்று எல்லோரும் பயந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு ஒரு எழுச்சி ஏற்பட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனா இப்போ அந்த நிலைமை பழைய நிலைமைக்கு வரல. அதே மாதிரி தான் ரோமானிய வாணிகம் இங்கு வீழ்ச்சி அடைந்த போது அங்கே எழுதுகிறான் ஒரு ஒரு வரலாற்று ஆசிரியன். தமிழ் அங்கே ரோமனா ரோமானிய நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அரச குல பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த மஸ்லின் சேலைகளுக்காகவும் வாசனை திரவியங்களுக்காகவும் நமது நாட்டுடைய பொன்னையெல்லாம் அள்ளி சென்று விடுகிறார், கொடுத்து விடுகிறார்கள். எனவே இங்கே வந்து கோல்டு ட்ரெயின், தங் தங்கத்திற்கு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது என்று எழுதுகிறான். அந்த அளவிற்கு பொன்னை கொண்டு வந்து கொட்டிய அந்த ரோமானிய வணிகம் வீழ்ந்து விட்ட காரணத்தாலே சேர சோழிய சேர சோழ பாண்டிய அரசு வீழ்ச்சி அடைந்தது என்று சில வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட காலகட்டத்தில் பல படையெடுப்புகள், பல அந்நிய படையெடுப்புகள் வந்தன. கங்கர், நுளம்பர், பாணர், களப்பிரர், கொங்கணர், மாளவர் என்று பல குரூப் குரூப்பா வந்திருக்கான். யாராருக்கு எங்கெங்கே முடியுமோ அங்கெங்கே அவங்க பேக்கெட் பேக்கெட்டா ஆட்சி ஆண்டிருக்கிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கொங்கு தொண்டை மண்டலம் என்று சொல்ல பகுதியில பூரா பாணர்கள் இருந்திருக்கிறார்கள். நாம சங்க இலக்கியத்தில் பாணர்கள் என்றால் பாட்டு பாடுபவர்கள், விரலியர்கள். அந்த பாணர் வேறு, இந்த பாணர் வேறு. அந்த பாணர்கள் இருந்தால் பிறகு மகாபலி வானாதிராயர்கள் வந்தார்கள். கள்ளழகர் கோயிலை கட்டினவன், கள்ளழகர் கோயிலுக்குரிய கோயிலை கட்டினவன்ல, கோயிலை புதுப்பித்து கட்டியவன் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறுல இன்னைக்கு கூடிய விமானத்தை, அங்க இருக்கக்கூடிய ஒரு கோட்டை இருக்கிறது அல்லவா, இரணியன் கோட்டை, அந்த கோட்டையை கட்டியவர்கள் மகாபலி வானாதிராயர்கள். எனவே அவருடைய தோற்றத்தை பார்த்தால் ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து வடக்கிருந்து வந்தவர்கள். வானகோப்பாடி என்று அவர்களுடைய ஒரு நிலம் இருக்கிறது. வானகோப்பாடி என்பது இன்றைய பெரும்பானப்பாடி. வானகோப்பாடி என்று வேலூருக்கும் ஆந்திராவையும் ஒட்டி இன்றைய சித்தூர், நெல்லூர் பகுதிகளெல்லாம் சேர்ந்தது வானகோப்பாடி. அதே மாதிரி கங்கபாடி, கோலார் என்று தங்க சுரங்கம் சொல்றோம் இல்லையா, கோலார் தான் அவங்களுடைய தலைநகரம். நொளம்பபாடி, இப்படி பல பாடிகள் அங்கிருந்து பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த கன்னட தேசத்து மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவினார்கள். அப்படி வந்தவர்கள் வடக்கே அந்த வடார்காடு தென்னார்காடு மாவட்டங்களிலே சிலர் இருந்து விட்டார்கள். இந்த களப்பிரர் என்ற வம்சத்தினர் மட்டும் பாண்டிய நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் வந்து சில இடங்களிலே அவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். எனவே இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் தமிழக வரலாறு இருண்ட காலம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் நிச்சயமாக இருண்ட காலமா என்று சொன்னால், இருண்ட காலம் என்ற சொல்லாடலை முதன் முதலாக யார் கொண்டு வந்தார்கள் என்று பார்த்தால், முதன் முதலாக இந்திய வரலாற்றிலேயே இருண்ட காலம் என்ற ஒரு காலத்தை வின்சென்ட் ஸ்மித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே ஏன்சியன்ட் ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தை முதன் முதலாக ஒரு வெள்ளைக்காரன் எழுதுறான், வின்சென்ட் ஸ்மித். அவர்தான் இந்த ஒரு இந்திய வரலாற்றிலே, வட இந்திய வரலாற்றிலே நூத்தி எண்பது கிபி நூத்தி எண்பதிலிருந்து முன்னூத்தி இருபது வரைக்கும் ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டு காலத்தை இருண்ட காலம் என்று சொல்கிறான். ஏன் இருண்ட காலம் என்று சொல்கிறான் என்று சொன்னால், அந்த நூத்தி எண்பதுக்கு முன்னால் மௌரிய பேரரசு, அதாவது சந்திரகுப்த மௌரியன், அதற்கு பின்னால் அசோகன், அசோகனுக்கு பின்னால் இப்படியெல்லாம் வந்த ஒரு காலகட்டம் மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசு மிகவும் செல்வாக்கோடு இருந்தது. வைதீக சமயத்தை தூக்கி பிடித்து ஆதரித்த ஒரு சமய ஒரு அரசாக இருந்தது. ஆனால் அந்த மௌரிய பேரரசு வீழ்ச்சியடைந்த பிறகு குசானர்கள், யவனர்கள், சத்ரபா பாலா என்று சொல்லக்கூடிய அரசர்கள் என்று ஒரு மூன்று நான்கு விதமான அரசர்கள், அவர்கள் அந்நியர்கள்.
இந்தியர்கள் அல்ல. அவர்கள் ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வடநாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அப்போது அவர்கள் சைவத்தையும் வைணவத்தையும் ஆதரித்தார்கள், சமணத்தையும் பௌத்தத்தையும் ஆதரித்தார்கள். எனவே அந்த சமண பௌத்தத்தை ஆதரித்தார்கள் என்பதனாலேயே அது ஒரு இருண்ட காலம் என்று முதன் முதலாக அவர்களால் தான் இருண்ட காலம் என்ற ஒரு சொல்லாடல் உருவாக்கப்பட்டது. அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட கே பி ஜெயஸ்வால் என்ற ஒரு வடநாட்டு அறிஞர், அவர் தன்னுடைய இந்திய வரலாறு என்ற ஆங்கில நூலிலே அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். டார்க் ஏஜ், டார்க் ஏஜ், இருண்ட காலம் என்று வடநாட்டை சொல்லுகிறார், அந்த காலகட்டத்தை சொல்லுகிறார். அதை அடி அடுத்த இரண்டு ஆண்டுகளிலே நீலகண்ட சாஸ்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சிலே முதன் முதலாக சோழர் வரலாற்றை எழுதுகிறார். சோழர் வரலாற்றை எழுதுகின்ற போது அந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் ஐநூத்தி ஐம்பதுக்கும் இடையில அவருக்கு இப்ப நம்ம சொல்லணும் அது மாதிரி ஒரு கேப் இருக்கு, ஒரு ஒரு காலகட்டம் இருக்கு. இந்த காலகட்டத்தை நாம் எப்படி சொல்லுவது என்று பார்க்கும்போது அவருக்கு அந்த புதிய சொல்லாடல் கிடைக்கிறது. இரண்டு காலம் என்று அங்கே சொல்லியிருக்கிறான், அதே காலத்தை அதே சொல்லாடலை இங்கே பயன்படுத்தலாம் என்று சொல்லி முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சிலே அந்த இருண்ட காலம் என்ற ஒரு கான்செப்டை நமக்கு சொல்றார். ஆனால் வின்சென்ட் ஸ்மித் எழுதிய அதே காலகட்டத்தில், கே பி ஜெயஸ்வால் எழுதிய அதே காலகட்டத்திலேயே அங்கே இங்கே வேறு சில அறிஞர்கள் இந்திய வரலாற்றை விஞ்ஞான கண்ணோட்டத்தோடு எழுதிய டி டி கோசாம்பி, தாமோதர் கோசாம்பி என்று சொல்வார், தர்மானந்த் கோசாம்பி, அவருடைய மகன் தாமோதர் கோசாம்பி என்று சொல்லக்கூடிய இரண்டு பேரறிஞர்கள் இல்லை, இருண்ட காலம் என்பது இல்லை, அந்த காலத்தில் சைவம் அதை காட்டிலும் வைதீகம் வைணவம் மிகச் செழிப்பாக வளர்ந்திருக்கிறது. அப்போது குப்தர்கள் போட்ட காசுகளிலெல்லாம் வைணவ சின்னங்கள் இருக்கின்றன. அகழாய்வு பகுதிகள் பஞ்சாப் போன்ற பகுதிகளில் பார்த்த அகழாய்வுகளிலெல்லாம் வைணவ சிலைகள் கிடைத்திருக்கின்றன. எனவே எந்த வகையிலும் வைதிக சமயத்திற்கு பின்னடைவு ஏற்படவில்லை என்று சொல்லி இதை இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய சொல்லாடல் தவறு என்று சொல்லி அப்போதே மறுத்து எழுதியிருக்கிறார்கள். எனவே அவற்றையெல்லாம் உள்ளடக்கி அண்மையிலே ஸ்ரீமாலி என்று ஒரு வடநாட்டு அறிஞர் இந்த தமிழ்நாட்டையும் கருத்தில் கொண்டு இந்தியாவில் இரண்டு காலம் என்ற ஒரு காலம் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி காலம்தான், பொற்காலம் வேண்டுமென்றால் வர வேண்டும், அதுவும் இன்னும் அல்ல, சங்க காலத்தை பொற்காலம் என்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் பல புலவர்கள் வேற்றிலை நினைந்த வேர் நினை செய்தார், தச்ச நூலை விட நெஞ்ச நூலை விட தச்ச நூல் அதிகமா இருக்குன்னு போட்டுட்டு போன புலவர்கள் வாழ்ந்த நாடு. எனவே பொற்காலம் என்பது எப்போதும் இல்லை, இனிமேல் வந்தால்தான் பொற்காலம் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே எந்த காலத்தையும் நாம் இரண்டு காலம் என்று சொல்லக்கூடாது என இருந்தாலும் கூட இது ஒரு எழுச்சி காலம் என்று சொன்னால் இப்படி பார்க்கலாம். நான் அதை தவறாக சொல்வதாக நினைக்க வேண்டாம். இங்கே பிராமணர்களும் வந்திருக்கலாம், வேறு சிலர் வந்திருக்கலாம். பிராமணத்திற்கு எதிராக வேளாளர்களின் எழுச்சி காலம் களப்பிரர் காலம்.
அப்படித்தான் கொள்ள வேண்டும். இதை தயவு செய்து நீங்கள் அரசியல் கண்ணோட்டத்தோடு ஜாதிய கண்ணோட்டம் சொல்லக்கூடாது. ஆனால் பிராமணருடைய ஆதிக்கம் எல்லா காலத்திலும் இருக்கிறது, யாரும் மறுக்க முடியாது. நீதி என்று சொல்லாவே மனுநீதி என்பது பிராமணருக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி தான். ஏன்னா அதுல இருந்து அவர்கள் எழுதி வைத்து மறுக்க முடியாது. ஆனால் இங்கே எந்த காலம் தயவு செய்து இந்த உள்ள இன்றைய அரசியலோடு எதையும் நீங்கள் முடிச்சு போட்டு பார்த்து விடக்கூடாது. எனவே அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தில் இந்த களப்பிரர் காலம் என்பது வேளாளருடைய எழுச்சி காலம். எனவேதான் வேளாளர்கள் மதமாகிய அனைத்து மதங்களையும் அவர்கள் இது சொல்லப்போன பௌத்த மதம் என்பது வணிகருடைய மதம், சமணம் என்பது வேளாளர்களுடைய சமயம், சைவம் வந்து அனைத்திற்கும் பொதுவான சமயம். எனவே இந்த பௌத்த களப்பிரர்கள் அனைத்து சமயத்திற்கும் பொதுவானவர்களாக, வேளாளர்களுடைய எழுச்சிக்கு ஓரளவிற்கு ஆதரவாக இருந்தவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட எழுச்சி எவ்வளவு காலம் வரை தொடர்ந்தது என்பதை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக இப்போது நாம் ஐயா சொல்றாங்க ஆதீன ஆதீனங்கள் உருவாகின. இந்த ஆதீனங்கள் எல்லாம் உருவாவதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று பார்த்தால் அவர் கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம். நாமெல்லாம் கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம். கல்வி என்றால் ஒரு காலத்திலே வேத கல்விதான். அந்த வேத கல்வி இன்னாருக்குத்தான் என்று வரையறுக்கப்பட்டிருந்தது. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு சுத்தமா கிடையாது, காதால கூட கேட்கக்கூடாது. அப்படித்தான் நமது இந்திய வரலாறு, இந்திய கல்வி வரலாறு இருக்கிறது. ஏனென்றால் இங்க இருக்கும். எனவேதான் அவர்கள் இங்கே கல்வெட்டுகள்ல பார்த்தீங்கன்னா அங்கே வேத பாடசாலை, இங்கே வேத பாடசாலை. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தோட வேத பாடசாலை இருக்கு, திருமுக்கூடலிலே வேத பாடசாலை, எண்ணாயிரத்திலே வேத பாடசாலை, திருவாவடுதுறையிலே வேத பாடசாலை இருந்தது. எங்காவது தமிழ் கல்வி இருந்ததா என்றால் இல்லை.
திருவையாறு தமிழ் கல்லூரியே வேதம் தான்.
எங்க திருவையாறு அது எப்போ வந்தது?
திருவையாறு தமிழ் தமிழ் கல்லூரி அவர் உமா உமாமகேஸ்வரம் ஏடி பன்னீர்செல்வம்.
ஓ ஆ அது இப்போ.
ஆமா, இப்பதான் அதான்.
ஆ எனவே இப்படியாக இருந்த ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு கல்வி வேண்டும் என்பதற்காக உருவானவைதான் இந்த மடங்கள். அவர்கள்தான் தேவார திருவாசகத்தை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட மதங்கள் உருவாகி அனைவருக்கும் கல்வி என்பதற்காக வந்தது. இது கூட அவ்வளவு எளிமையாக வந்து விடவில்லை. அதற்கு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி இருக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தீங்கன்னா முடிச்சிருவேன். அதுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. எப்படி அம்மா வாங்க வணக்கம். எப்படி இங்கே நான் சொன்னேன் ஏற்கனவே பிரம்மதேசங்கள் பிரம்மதேயங்கள் என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரு கணக்கு எடுத்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஏழாம் நூற்றாண்டு முதல் ஒரு பன்னிரெண்டாம் நூற்று பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு முழுக்க ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டா அறுநூத்தி ஐம்பது அல்லது எழுநூறு எழுநூறு பிரம்மதேயங்கள், அதாவது ஏழு பிரம்மதேயம் சதுர்வேதி மங்கலம் என்று சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட சில வளமான பூமிகள். சோழவந்தான்ல எப்பேற்பட்ட பூமி அங்க கொண்டு போய் வேற எங்கிட்டாவது ராமநாதபுரத்துல நடம் கொடுத்துருக்காங்க. சோழவந்தான் அப்படி காலாலேயே காவிரி கரையில மாதிரி இப்படி காலாலேயே விளக்குனா தண்ணி பாயும். அப்படிப்பட்ட வளமான பூமிகள் எழுநூறு பகுதி எழுநூறு ஊர்களை தமிழ்நாடு முழுக்க கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் யார்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுத்தார்கள்? இன்னைக்கு நிலம் கையகப்படுத்த சட்டத்தோடு இதை முடிச்சு போட்டு பார்க்க கூடாது. நிலம் கையகப்படுத்துற சட்டம் இன்னைக்கு அதான். அன்று பிடுங்கி பிராமணர்கள் கொடுத்தார்கள், இன்று அந்நிய முதல் முதலாளிகள் கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
எனவே அந்த மாதிரியான ஒரு நிலைமை. அது மட்டுமல்ல, அந்த சதுர்வேதி மங்கலங்கள் பிரம்மதேயங்கள் தங்கள் அது எழுச்சி மிகவும் வளர்ச்சி பெற்ற பகுதிகளாக. எனவே அந்த ஊர்களிலே ஒரு கோயில் இல்ல, பல கோயில்கள் இருக்கும். கோயில் இருந்தாலே தொழில் வளரும். தொழில் அப்போ அந்த காலத்து கட்டத்தில் சொல்றேன், ஒரு கோயில் இருந்தா நூத்தி பத்து தொழில் வளருமா அந்த கோயிலை சுத்தி. அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆடு மாடு எல்லாம் இங்க கொண்டு போய் கொடுக்குறான், நிலங்களை பூரா இங்க கொண்டு போய் கொடுக்குறான், பொண்ணு பொருள் பூரா அங்கே கொண்டு போய் கொடுக்குறான். இதெல்லாம் பராமரிக்கணும். ஆடுகள் நிறைய சேர்ந்துச்சுன்னா கோணாட்டை கொடுக்கணும், நிலங்கள் நிறைய சேர்ந்துருச்சுன்னா வேளாளர்கள்ட்ட கொடுக்கணும், பொண்ணு நிறைய சேர்ந்துருச்சுன்னா ஒரு கணக்கு பிள்ளை வச்சு பேங்க் நடத்தணும். அப்புறம் வறுமை வறுமை வருகின்ற போது, பஞ்சம் வருகின்ற போது மக்களுக்கு நெல்லை கொடுக்கணும். இப்படி அப்புறம் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கறதுனால அது ஒரு வேலை வாய்ப்பு மையம். எனவே கோவில் என்பது பள்ளி, மருத்துவமனை, வணிக வளாகம், வேலைவாய்ப்பு மையம், வங்கி அனைத்தாகவும் செயல்பட்டக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். எனவே ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருந்தா அந்த அதனாலதான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னா கோயிலை சுத்தி பல குடும்பங்கள் வாழும். எனவே ஒரு இன்னைக்கு மாநகர் என்று சொல்ற ஒரே வரலாற்றுல ஒரே நகர் காஞ்சிபுரம். தடுக்கி விழுந்தா கோயில தான் விழுகணும். எனவே நிறைய கோயில்கள் இருந்த காரணத்தால் அது மாநகர் ஏற்பட்டது. மதுரை இல்ல, மாநகர் என்றால் முதன் முதல்ல காஞ்சிபுரம் தான். நகரேசு காஞ்சி என்று தான் பாடினார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு இடங்களிலே கோயில்கள் வருகின்ற போது அங்கே இப்படிப்பட்ட நிலங்களை எல்லாம் கொடுக்கின்ற போது அவர்களுக்கு தனித்துவமான ஒரு அந்த அந்த பிரம்மதேய நிலங்கள் என்று கொடுக்கின்ற போது அவர்கள் யாருக்கும் கட்டுப்பட வேண்டியதில்லை. அப்போது எப்படி என்றால் நாடு என்ற ஒரு பிரிவு இருந்தது. இப்ப மதுரை என்று சொன்னால் மதுரோதய மண்டலம்னு சொல்லுவான். மதுரோதய மண்டலத்து பாகனூர் கூற்றத்து தேனூர்னு சொல்லுவான். அப்ப மண்டலம்.